ஈரானிய ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி இவரோட மரணத்துக்கு பின்னால அமெரிக்கா சொல்லப்படுறதுக்கான காரணம் என்ன, ஏன் அமெரிக்காவை எல்லாரும் குறி வச்சாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் நீண்ட நாட்களாகவே பிரச்சனை இருந்துட்டு வரதா சொல்லப்படுகிறது. இது நேற்று இன்னைக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பதுகளில் ஆரம்பமாகி இதுவரைக்கும் அந்த பிரச்சனை நீடிச்சுட்டே வருதுன்னு சொல்லி சொல்லப்படுது. என்னதான் அப்படி பிரச்சனை இந்த இரு நாடுகளுக்கும் இடையில? இந்த பிரச்சனைனால தான் இப்ராஹிம் ரைசி இறந்து போனாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எல்லார் மத்தியிலையும் இருக்கு. அதை தான் விரிவாக சொல்ல போறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்த பிரச்சனை ஆரம்பமாகுது. அதாவது பொருளாதார ரீதியான பிரச்சனையா ஆரம்பமாகுது. அது கட்டம் கட்டமா பெருசாகி வெடிக்க ஆரம்பிக்குது. இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான பிரச்சனை உச்சக்கட்டத்தை அடைய இந்த இரண்டு நாடுகளுக்கும் இடையிலான நட்பு அப்படிங்கிறது இல்லாம போகுது. அதனால அமெரிக்கா என்ன செய்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது அந்த காலப்பகுதியில ஒரு தடை உத்தரவை ஈரான் மீது பிறப்பிக்குது. என்ன உத்தரவு அப்படின்னா, எந்த விதமான விமானங்களையும் எந்த நாடுமே ஈரானுக்கு வழங்க முடியாது. அப்படி ஈரானுக்கு விமானங்களை பணத்துக்கு வழங்குனீங்க அப்படின்னா எங்களோட இருக்கிற உறவு துண்டிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எச்சரிக்கையை முன்வைச்சே இந்த ஒரு தடை உத்தரவை பிறப்பிக்குது. அதுல இருந்து இன்னைக்கு வரைக்கும் எந்த விதமான விமானங்களையும் எந்த நாடுமே ஈரான் நாட்டுக்கு கொடுப்பது கிடையாது அப்படிங்கணும் சொல்லப்படுது. அதனால பெரிய பெரிய நிறுவனங்கள் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது முதல் இன்னைக்கு வரைக்குமே எந்த விதமான விமானங்களையும் கொடுக்கிறது இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. இதுதான் ஆச்சரியமான விஷயமாகவும் பார்க்கப்படுது. அப்போ என்ன சொல்றீங்க, இது வரைக்கும் அப்போ புதிய விமானங்களே கிடைச்சது இல்லையா ஈரானுக்கு அப்படின்னு கேட்டா கண்டிப்பா கிடையவே கிடையாதுன்னு தான் சொல்லப்படுது. என்ன விமானங்களை பாவிக்கிறாங்க அப்படின்னு கேட்டா எல்லாமே பழைய விமானங்களை தான் பாவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. பழைய விமானங்கள் அப்படின்னா இன்னொரு நாடு பாவிச்ச அந்த விமானங்களை தான் வாங்குறாங்க. இப்போ இந்த வருஷத்துல சமீபத்துல கூட ஒரு விமானம் வாங்குறதா சொல்லப்படுது ஈரான் அரசாங்கம். அந்த விமானம் கூட உக்ரைன் பயன்படுத்தின விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. உக்ரைன் பயன்படுத்தின பிறகு ஆப்கானிஸ்தான் அந்த விமானத்தை வாங்குறாங்க. ஆப்கானிஸ்தான் பயன்படுத்தின பிறகு தாலிபான் அரசாங்கம் அந்த விமானத்தை வாங்குறாங்க. தாலிபானும் பயன்படுத்தின பிறகு தான் ஈரான் அரசாங்கம் அந்த விமானத்தை வாங்கி பயன்படுத்துது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த விமானம் இருபத்தி ஒன்பது வருஷம் பழைய விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன சொல்றீங்க, இருபத்தி ஒன்பது வருஷம் பழைய விமானங்களை அந்த நாட்டு மக்கள் பயன்படுத்துறாங்க அப்படின்னு கேட்டா அதை விட எல்லாம் வருஷங்கள் கூடின பழைய விமானங்களை பயன்படுத்துறாங்க அப்படின்னு கூட சொல்லப்படுது. மக்கள் மட்டும் இல்ல, ஜனாதிபதி கூட அப்படியான ஒரு ஹெலிகாப்டரை தான் பயன்படுத்தி இருக்கிறாரு. அப்படியான பழைய ஹெலிகாப்டர் அப்படிங்கிறதுனால தான் விபத்துக்கும் உள்ளாகி இருக்கு அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுது. அந்த ஹெலிகாப்டரை பத்தி தான் இப்போ பேச போறேன். அதாவது ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி சமீபத்தில் ஹெலிகாப்டர் விபத்தினால இறந்து போறாரு. அந்த ஹெலிகாப்டர் நாற்பது வருஷம் பழைய ஹெலிகாப்டர் அப்படின்னு கூட சொல்லப்படுகிறது. அந்த ஹெலிகாப்டர்ல தான் ஈரான் நாட்டினுடைய ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணிக்கிறாரு. அது அதிகுறைவான தொழில்நுட்பம் தான் பயன்படுத்தப்படுகிறது. அப்படியான ஹெலிகாப்டர்ல தான் இப்ராஹிம் ரைசி பயணமாகி இருக்கிறாரு. அதனால தான் இந்த விபத்து நடந்திருக்கும் அப்படிங்கிறதும் சொல்லப்படுது.
புதுசா ஈரானுக்கு ஹெலிகாப்டரோ விமானம் வராததுக்கு காரணம் அமெரிக்கா தான் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஏன்னா அன்னைக்கு அமெரிக்கா பிறப்பித்த அந்த தடை உத்தரவு தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுது. ஈரான் நாட்டின் ஜனாதிபதியாக இருந்த இப்ராஹிம் ரைசி அவருடைய மரணத்துக்கு காரணம் அமெரிக்கா தான் அப்படிங்கிறது நேரடியாக சொல்ல முடியாவிட்டாலும் ஏதோ ஒரு வகையில அமெரிக்கா தான் காரணமாக இருக்கு அப்படிங்கிறதும் எல்லாராலையும் பார்க்கப்படுகிற ஒரு விஷயமா இருக்கு. காரணம் அமெரிக்கா அன்னைக்கு விதித்த அந்த தடை உத்தரவு. இப்ராஹிம் ரைசி அவரோட மரணத்துக்கு அமெரிக்கா தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுவதற்கான காரணம் இதுவாக தான் இருக்கு. இன்னமும் கூட மக்கள் பழைய விமானங்களை தான் பயன்படுத்திட்டு வராங்க அப்படிங்கிறது தான் இன்னொரு முக்கியமான விஷயமா இருக்கு.